தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு Y+ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இந்த Y+ பாதுகாப்பு அப்படிங்கிறது என்ன, இந்த பாதுகாப்புல எத்தனை பிரிவுகள் இருக்கு, இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எத்தனை செலவுகள் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த காணொலியில பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. 1960லேருந்து நக்சல் பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிச்சதுலேருந்து முக்கியமானவர்களுக்கெல்லாம் குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள், உயர் அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாத்தையுமே சேர்த்து இவங்க எல்லாத்துக்குமே இவர்களுக்கு இருக்கக்கூடிய பதவிகளை கணக்கின் கொண்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்துதல்களின் அடிப்படையில் இந்த பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்பட்டுச்சு. இந்த பாதுகாப்பை யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பாதுகாப்பு பிரிவுகளை வந்து உள்துறை அமைச்சகம் தான் ஒருத்தருக்கு இந்த பாதுகாப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்காணிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், புலனாய்வுத்துறை ஒருத்தருக்கு எவ்வளவு ஆபத்து இருக்கு, அவங்க எவ்வளவு அச்சுறுத்துதல்கள் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒரு கணக்கு பண்ணி உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட கொடுப்பாங்க. அவங்க அதை வாங்கி அவங்களுக்கு என்னென்ன பாதுகாப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்வாங்க. இந்த பாதுகாப்பு பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா 6 பிரிவு இருக்கு. முதல்ல SPG அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறப்பு பாதுகாப்பு குழு, அதுக்கப்புறமா Z+, Z, Y+, Y, X அப்படின்னு 6 பாதுகாப்பு பிரிவுகள் இதில் காணப்படுது. முதலாக பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா SPG, அதாவது ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறப்பு பாதுகாப்பு குழு. இந்த சிறப்பு பாதுகாப்பு குழு எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1984 இந்திரா காந்தி அவர்கள் அவர்களுடைய பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க இல்லையா? அதற்கப்புறமாக பிரதமருக்காக உரிய ஒரு சிறப்பு குழுவாக இது உருவாக்கப்பட்டுச்சு. 1985 சட்டம் போடப்பட்டு 1988 வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு மட்டுமே வந்து இவங்க ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் வந்து கொடுப்பாங்க. இதில் 3000 வீரர்கள் இப்போ வரைக்கும் ட்ரெயின் ஆகி அதற்காக பணியாற்றிட்டு இருக்காங்க. ஒரு பிரதமர் பதவியில் இருக்கும் பொழுது அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் இந்த பாதுகாப்பு பிரிவு அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கும். ஒரு பிரதமர் பதவியிலிருந்து விலகிய பின்பு 5 வருஷங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் சேர்த்து இந்த பாதுகாப்பு பிரிவு அப்படிங்கிறது வந்து கொடுப்பாங்க. 1991 ராஜீவ்காந்தி இறந்ததற்கு பிறகாக 2019 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்துக்குமே இந்த பாதுகாப்பு SPG பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2019க்கு அப்புறமாக அவர்களுடைய அச்சுறுத்தல்கள் கம்மியாயிருச்சு அப்படின்ற ஒரு செய்தி வந்தனால அவர்களை வந்து Z+ பாதுகாப்புக்கு மாற்றினாங்க. இப்போ இந்த SPGயில் பாதுகாப்பு யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு மட்டுமே வந்து எஸ்பிஜி ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு செலவாவது வந்து 1.18 கோடி ரூபாய் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாதுகாப்புக்காக செலவிடப்படுது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் Z+. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்தது எஸ்பிஜிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அதிக அச்சுறுத்தல்களை யாரெல்லாம் எதிர்கொள்கிறாங்களோ அந்த நபர்களுக்கு கொடுக்கப்படும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 10 NSG commandos இருப்பாங்க. அது போக போலீஸ் பர்சனல், CRPF, ITBP இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய 55 நபர்கள் வந்து இவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய பணியில் வந்து ஈடுபடுவாங்க. அது இவங்க வந்து 24 மணி நேரமும் அவர்களுக்கு பாதுகாப்பில் வந்து ஈடுபடுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா குண்டு துளைக்காத வாகனங்கள், 5 வாகனங்கள், ஆயுதம் தாங்கி எஸ்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு நாளைக்கு இவர்களுடைய செலவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 35 லட்சத்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத், நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன், அது போக முன்னாள் குடியரசு தலைவர், அதுக்கப்புறம் முகேஷ் அம்பானி, தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த Z+ பாதுகாப்பு தான் கொடுக்கப்படுது. இந்தியாவில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 40 பேருக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்கப்படுவதாக சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவது கேட்டகரியாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜி பிரிவு. இதில் அந்த பிரிவுக்கு அடுத்து ஆபத்து அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய கொஞ்சம் குறைவானது ஜி பிளஸை பொறுத்த அளவுக்கு ஜி பிளஸை தாண்டி குறைவான ஆபத்து உள்ளவர்களுக்கு அப்படிங்கிறது கொடுக்கப்படக்கூடிய ஒரு பாதுகாப்பு. இதில் மொத்தம் 22 வீரர்கள் வந்து இதில் பணியில் ஈடுபடுவாங்க. அதில் 4லிருந்து 6 பேர் வந்து NSG கமாண்டாக்களும் மற்ற துறையில் இருக்கவங்களும் சேர்த்து மொத்தம் 22 பேர் இந்த துறையில் இந்த பாதுகாப்பு பிரிவில் வந்து இருப்பாங்க. இந்த பாதுகாப்பு பிரிவில் இருப்பாங்க. இசட் பிளஸ்ல வந்து குண்டு துளைக்காத வாகனங்கள் 2, 3 கொடுக்கப்படும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குண்டு துளைக்காத வாகனம் ஒன்றும், அது போக 5 வாகனங்களும் வந்து கொடுப்பாங்க. இந்த பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில் மொத்தம் 68 பேர் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. நம்முடைய தமிழக ஆளுநர் RN Ravi, பாஜக தமிழக தலைவரான அண்ணாமலை, தலாய் லாமா போன்றவர்கள்லாம் இந்த பாதுகாப்பில் வந்து இருக்காங்க. இந்த பிரிவில் ஒரு நாளைக்கு 20 லட்சம் ரூபாய் வந்து ஒரு தனிநபருக்கு வந்து செலவிடப்படுவதாகவும் சொல்லப்படுது. நான்காவது பிரிவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் Y+ பிரிவு. அதுக்கு அடுத்து கொஞ்சம் குறைவான ஆபத்து இருப்பவர்களுக்காக கொடுக்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 பேர் இந்த பாதுகாப்பில் வீரர்கள் ஈடுபடுவாங்க.
5 காவலர்கள் இருப்பாங்க, 4 கான்ஸ்டபிள்ஸ், அது போக CRPF வீரர்கள் 2 பேர் இருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனி பாதுகாப்பு அதிகாரிகளாக வந்து அவங்க எல்லாருமே அவர்களுடைய ஷிஃப்ட்ல இயங்குவாங்க. இந்த பிரிவில் இருக்கவங்களுக்கு 2லிருந்து 3 வாகனங்கள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போ எம்பியாகவும் நடிகையாவுமான கங்கனா ரணாவத், நடிகரான விஜய், ஷாருக் கான் போன்றவர்களுக்கு இந்த பாதுகாப்பு Y+ பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 15 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பிரிவுல இந்தியாவில் மொத்தம் 86 பேர் வந்து இருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒய் பிரிவு. இந்த ஒய் பிரிவு Y+-ஐ விட குறைந்த அச்சுறுத்துதல் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அங்க வந்து மொத்தம் 11 வீரர்கள் அப்படின்னா Y+ல மொத்தம் 8 வீரர்கள் ஷிஃப்ட் முறையில அவங்க வந்து 3 ஷிஃப்ட் முறையில 2 2 பேரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல 2 பேர் எப்பவுமே பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸரா அவங்க கூட இருப்பாங்க. அந்த 2 பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து NSGல இருக்கலாம், CRPFல இருக்கலாம், அது தேவையின் பொறுத்து வந்து மாறுபடும். ஆனால் அந்த 2 நபர்கள் இருக்காங்களே, அந்த 2 வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கையில பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 9 mm பிஸ்டல் ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க, இன்னொருத்தவங்க ஸ்டென் கன் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கும் அதே போல வாகனங்கள் பார்த்தீங்கன்னா அங்க 2லிருந்து 3 வாகனங்கள் Y+ பாதுகாப்புக்கு கொடுக்கப்படும். ஒய் பாதுகாப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 வாகனங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுதாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 12 லட்சம் ரூபாய் வந்து செலவிடப்படுவதாக சொல்லப்படுது. ஒய் பிரிவில் 79 பேர் இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி கடைசியானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எக்ஸ் பிரிவு. இது ரொம்ப ரொம்ப குறைந்தபட்ச ஆபத்து அப்படிங்கிற விதத்துல தான் கொடுக்கப்படும். மேக்சிமம் இதில் வந்து மாநில போலீஸார் தான் வந்து ஈடுபடுவாங்களாமா. 2 ஆயுதம் ஏந்திய போலீசார் எப்பவுமே அவங்க கூட இருப்பாங்க. 24 மணி நேரமும் வந்து பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அதுபோல இவங்களுக்கும் 2 வாகனங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான செலவுகள் மாநில அரசு தான் வந்து ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கு X, Y, Y+, Zல மட்டும் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுவதாகவும் பாதுகாப்பு அளிக்கப்படுது அப்படின்னு தெரியுது. இந்த மாதிரியான வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் அடுத்ததில் சொல்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன் இல்லையா, NSG, CRPF அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, இந்த துணை ஆயுதப்படைகள் எல்லாம் இந்த ஆயுதப்படைகள் எல்லாத்திற்கும் என்ன வித்தியாசம், இந்த துணை ஆயுதப்படைகள் எல்லாம் எப்போ தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிற எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.